வணக்கம். தானம் கொடுப்பவன், தானம் பெறுகின்றவன், இந்த ரெண்டு பேர்ல யாரு அதிகமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்? விவேகானந்த சுவாமி ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்றார். மகாபாரதத்துல ஒரு கதை இருக்கு. கர்ணன் கிட்ட சில துறவியர்கள் வர்றாங்க. நாங்க யாகம் பண்ணணும், விறகு வேணும். ஆனா இது நல்ல மழைக்காலமாக இருக்கிறது, காஞ்ச விறகு எங்களுக்கு கிடைக்கலையே கர்ணா அப்படின்றாங்க. அப்ப கர்ணன் சொல்றான், என்னையா மழை இப்படி பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்? நான் கேட்டதை நான் இது வரைக்கும் இல்லைன்னு சொன்னதே இல்லையே, அதுவும் துறவியர்களில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா பளிச்சுன்னு மனசில் ஒரு ஐடியா வருது. சுற்றி முற்றி பார்க்குறான், நல்ல தேக்கில் செஞ்ச நில கதவு, ஜன்னல் கதவு எல்லாம் இருக்குது. அவன் சொல்கிறான், துறவியர்களே, இந்த மாளிகையை இடித்து இங்கே இருக்கக்கூடிய ஜன்னல் கதவு, நில எல்லா கதவுகளையும், பிரம்மாண்டமான கதவுகள் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துறேன், நீங்கள் யாகம் பண்ணுங்க அப்படின்றான். அதன்படி கொடுக்குறான். இப்போ சொல்லுங்க, அந்த துறவியர்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அதிகமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது கர்ணன். விவேகானந்தர் அவுட் ஆஃப் the box திங்கிங்கில் போவார், எப்பவுமே வித்தியாசமாக சிந்திப்பார். நீங்கள் தானம் கொடுக்கும்போது a man becomes pure and perfect. அவன் மனசுல பொறாமை அகன்று போகிறது, அகங்காரம் அழிந்து போகிறது. அவன் இறைவனோடு இணக்கமாக அந்த ஒரு உன்னதமான உணர்வை பெறுகின்றான். அவர் விவேகானந்தர் சொல்றாரு, இந்த உலகம் மிகவும் அழகாக இருக்கிறது, ஏன் தெரியுமா? ஏனென்றால் மனிதனுக்கு தானம் கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை இந்த உலகம் கொடுக்கிறது. That's why this world is beautiful. இந்த உலகம் அழகாக இருப்பதற்கு விவேகானந்த சுவாமி இந்த காரணத்தை சொல்லிட்டு சொல்றாரு, தானம் கொடுக்கிறது ஒரு மாரல் எக்ஸர்சைஸ். நீங்க உங்க மனசை ஒழுங்குபடுத்துவதற்கு கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம், ஒரு வாய்ப்பு. It is a moral exercise. அதனால இந்த எக்ஸர்சைஸை, இந்த மனப்பயிற்சியை நாம நிச்சயமா ஃபாலோ பண்ணணும். தானம் தரணும். நமது மனசில் இருக்கக்கூடிய பொறாமை, அகங்காரம் போன்ற துர்க்குணங்களை அகற்றி விடுவதற்கு இது ஒரு வாய்ப்பு. அதனால் தான் இந்த உலகம் அழகாக தெரிகிறது. சுவாமி விவேகானந்தா. வணக்கம்.